December மாதத்திலே நடக்கின்ற 4 கிரக பயிற்சியை பற்றி பேசுகிறோம். இந்த கார்த்திகை மாதம்னு வந்துட்டாலே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்ன, மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு ஐயப்பன் மந்த். எல்லாருக்கும் ஐயப்பன் மந்த் தான், உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் ஐயப்பன் மந்த். ஏன்னா ஏழரை சனி வேறு, எல்லார் வீட்லேயும் சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக நீங்கள் மாலை போடணும், ஐயப்பனை பிடிக்கணும், ஐயப்பனை பிடிச்சா தான் சனிக்கு பிரீத்தி. எல்லாம் சொல்லியிருப்பாங்க. கற்றுக்கிட்டேன் பாடம் இதெல்லாம். ஒரு டிஸ்க்ளைமர், முயற்சி பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், முயற்சி பண்ணாத வேறு டிபார்ட்மெண்ட், அவங்கள விட்டுருங்க. அதுதான் அந்த மாதிரி சபதமும் ஒவ்வொரு விஷயத்திற்கான திறவுகோள், ஒவ்வொரு வெற்றியும் அடுத்த வெற்றிக்கான நுழைவுச்சீட்டு. அந்த மாதிரி தான் 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் மாதத்திலே நடக்கின்ற 4 கிரக பயிற்சியை பற்றி பேசுகிறோம். இந்த கார்த்திகை மாதம்னு வந்துட்டாலே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு ஐயப்பன் மந்த். எல்லாருக்கும் ஐயப்பன் மந்த் தான், உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் ஐயப்பன் மந்த். ஏன்னா ஏழரை சனி வேறு, எல்லார் வீட்லேயும் சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக நீங்கள் மாலை போடணும், ஐயப்பனை பிடிக்கணும், ஐயப்பனை பிடிச்சா தான் சனிக்கு பிரீத்தி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போது மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 4 கிரக பயிற்சி என்ன செய்ய போகிறது என்பதை பார்க்கிறோம். இந்த வருடத்தினுடைய இறுதியில் வந்துவிட்டோம் நண்பர்களே. வாழ்க்கையிலே உறக்கம் இல்லாமல் தவிக்கின்ற டீம் லீடர்ஸ் அதிகம் இந்த நேரத்தில். உறக்கம் இல்லாமல் தவிக்கின்ற டீம் லீடர்ஸ் காரணம் என்ன? டார்கெட் நெருங்குது, டிசம்பருக்குள்ளே கமிட்மெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம். சில பேருக்கு டார்கெட்டே கிடையாது. நமக்கு தான் டார்கெட்டே கிடையாதே, நமக்கு என்ன உறக்கம், அது விடுங்க, அது ஸ்பெஷல் கேட்டகரி. நான் கூகுள் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களை பற்றி சொல்ல, நான் பொதுவான சராசரி மக்களை சொல்கிறேன். அப்போது 9ஆம் இடத்துல வந்து 4 கிரகங்கள் இருக்கும் பொழுது full pressure, monthly sales pressure, month end pressure, year end pressure எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு வார்த்தை எடுத்துப்பாங்க, சார் மந்த் எண்டு மட்டும் இல்லை சார், இயர் எண்டும் கூட தான் அப்படிவாங்க. அப்போது இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது இந்த 4 கிரகம் ஒரு மனிதன் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, 9ஆம் இடம் என்பது மார்க்கெட்டிங், 9ஆம் இடம் என்பது சேல்ஸ், 9ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா ஃபோக்கஸ், டார்கெட். இந்த சிங்கம் இருக்கிறத நண்பர்களே, அது குறி வைக்காது, வைத்த பின் அந்த குறியை விடாது, அது அதோட குணம். அந்த மாதிரி இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க அந்த டார்கெட்டை சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும் அண்ணன் தண்ணி இல்லாமல் ஃபாலோ பண்ணுறவங்களும் நான் பார்த்துருக்கேன். அதான் அந்த கட்ஸுங்கிறது. செய்ய முடிஞ்சதை செஞ்சமா இல்லையா அப்படிங்கிறது அந்த கட்ஸ். நமக்கு நம்மளே ஒரு ஜே போட்டுக்கணும். 4 கிரகங்கள் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கும்போது மேசராசிக்காரர்கள் நினச்சதை சாதிப்பீங்க. மார்க்கெட்டில் இங்கே இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, ப்ராடக்ட் செல்லிங்கில் இருக்கிறவங்கெல்லாம் அப்படி கை தட்டிக்கோங்க. ஒன்றாய் கரங்கள் தட்டுவோம், இனி உலக தரத்தை எட்டுவோம். கை தட்டிக்கோங்க, ஒன்றாய் கரங்கள் தட்டுவோம்.
ஜெயிக்க போகிறோம் சார். முதல்ல ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவை? ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவை? ஜெயிக்கிறதுக்கு தேவை என்ன? நல்ல உறக்கம், அடிக்குவேட் ஸ்லீப், ஹைட்ரேஷன், வாட்டர் எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஜெயிக்கிறதுக்கு ஜெயிக்கணுங்கிற நம்பிக்கை தேவை ஒன்று, தொடர் உழைப்பு தேவை. இந்த 4 கிரகத்தில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்துடுறார், சுக்கிரன் வந்துடுறார், செவ்வாய் வந்துடுறார், புதன் வந்துடுறார், எல்லாம் வந்துடுறாங்க. இப்போது டிசம்பர் 21க்கு அப்புறம் அப்படியே நகர்ந்து என்ன பண்ணிடுறாரு இந்த குரு பகவான் மிதுனத்துக்கு வந்து மிதுனத்திலிருந்து அப்படியே பார்க்குறார். எதை பார்க்குறார்? இந்த 4 கிரகத்தையும் பார்த்துறார். ஏற்கனவே 3 கிரகத்தை பார்த்தார் கடகத்திலிருந்து. இப்போ அப்படியே ரிவர்ஸ் போய் 4 கிரகத்தை பார்க்குறார். இந்த வருடம் ஃபுல்லாக நமக்காகவே குஷனிங் பண்ணி தராங்க. இந்த உடம்பு இருக்கிறதே நண்பர்களே, இந்த அட்ரினல் சுரக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா? ஓடும்போது இந்த அட்ரினல் சுரக்குமாம். அந்த அட்ரினல் சுரக்கும் போது ஒரு பெரிய காம்பவுண்ட் சுத்து கூட ஜம்ப் பண்ணி குதிச்சிருவாங்களாம். நானா இவ்வளோ வேகமாக ஓடின வந்தேன் நமக்கே தெரியாது. அந்த அட்ரினல் சுரக்கும் போது நாய் துரத்துறவங்களுக்கு தெரியும் அந்த அனுபவம். நான் எப்படிடா மின்னல் மாதிரி போய் புயல் மாதிரி போயிட்டுருக்கேன் கடவுளே, அட்ரினல் சுரக்குது ஓடுறீங்க. அந்த மாதிரி இந்த அட்ரினல் சுரப்பதை போல் குரு வந்து அந்த 4 கிரகங்களை பார்ப்பது. எது எதெல்லாம் ஓட்டையாக இருக்கோ அது எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணிடுறார். 6ஆம் இடம் 5 குடையவன் புத்திரஸ்தானம். இயர் ரெண்டுக்குள்ளே நல்ல செய்தி வருமா? ஐவிஎஃப் பண்ணியிருக்கேன் சார், ஒரு நல்ல செய்திக்காக காத்திருக்கேன், கவலைப்படாத குரு பார்த்துட்டார். இது எப்படி இருக்குன்னா ஒரு படத்தில் கவுண்டம் பண்ணி சொல்கிற மாதிரி தான், எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் குரு பார்த்துக்குவார். 5 கூடியவனை பார்த்தாச்சு. இந்த பக்கம் 3 8 கூடிய சுக்கிரனை குரு பார்த்துட்டேன் சார், அப்படியா? அந்த பக்கம் நான் 3 6 கூடிய கடன்காரன் வருவான், கடன்லாம் அடைச்சாச்சா, இந்த ஒரு 3-4 ஓவர் டியூ இருந்தது கிளியர் பண்ணிங்கன்னா மந்த் எண்டு இயர் எண்டு எல்லாத்தையும் குரு பார்த்துக்குவார். குரு புதனையும் பார்த்துட்டார். இப்படி குரு எல்லாத்தையும் பார்த்துறதுனால மேசராசிக்காரர்கள் ஒரு நிம்மதியான ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண போகிறீங்க இந்த டிசம்பர் மாதம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வருடத்தினுடைய எண்டுக்குள்ள உங்களுடைய கடன்கள் இருந்தால் அடைஞ்சிரும். பாயிண்ட் நம்பர் 1, ஓவர் டியூஸ் இருந்தால் அடைஞ்சிரும். ரெண்டாவது விஷயம், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் பண்ணவங்களை நான் சொல்கிறேன். இப்போல்லாம் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன், இப்பயே இப்போ கற்றுக்கிட்டேன் பாடம் இதெல்லாம். ஒரு டிஸ்க்ளைமர், முயற்சி பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், முயற்சி பண்ணாத வேறு டிபார்ட்மெண்ட், அவங்கள விட்டுருங்க. அதுதான் அந்த மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமாக கடைசி வரைக்கும் ஹாஸ்பிட்டலே போகாமல் இருப்பாங்க. 5 குடைவர் 9ஆம் இடத்துலேருந்து குரு பார்வை பெறும் பொழுது குழந்தை பிறக்கும். இந்த டைமிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, என்னிடம் வர்றவங்களை வச்சு நான் சொல்கிறேன், இன்றும் நிறைய பேர் ஐவிஎஃப் பண்ணுறதோ ஐயுஐ பண்ணுறதோ ஏதோ ஒரு பெரிய ரோபோட்டிக் டெக்னாலஜியில் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சராசரியாக நடக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ்டு சிகிச்சை முறைகள் என்பதை தயவுசெய்து புரிந்து கொள்க. இன்று ஐவிஎஃப் சாதாரணமாகிவிட்டது. அப்போ 5 கூடியவனை குரு பார்க்கும் பொழுது அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணியாவது டார்கெட் அச்சீவ் பண்ணுங்க. ஹிட்லர் சொல்லுவார் நண்பர்களே, என்ன சொல்லுவார்?
என்ன, பறக்க முடியவில்லை என்றால் ஓடு, ஓட முடியவில்லை என்றால் நட, நடக்க முடியவில்லை என்றால் ஊர்ந்தாவது செல், ஆனால் இலக்கு நோக்கி முன்னேறுன்னு. அந்த மாதிரி தான் நம்மளால் முடியல அப்படின்னா இந்த 4 கிரகங்கள் ஒன்றா இருக்கும்போது எப்படியாவது அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணும். குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் நீங்கள் அச்சீவ் பண்ண போகிறீங்க. ஸோ தொடர்ந்து அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். இது நடக்காது அப்படின்னு ஒன்று கிடையாது. ஸோ மேஷராசிக்காரர்கள் சொன்ன ஒரே பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு குவாலிட்டி டார்கெட் வச்சுருக்கீங்க, இயர் ரெண்டுக்குள்ளே 0 ப்ராப்ளம்ஸ், ஓகே. ப்ரொடக்ஷன் டார்கெட் வச்சுருக்கீங்க, இவ்வளோ ப்ராடக்ட் நான் எக்ஸ்ட்ராவாக ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன், இந்த மிஷினோட மேக்ஸிமம் அவுட்புட்டை நான் ஆப்டிமைஸ் பண்ண போகிறேன், பண்ணிடுவீங்க. அல்லது சர்வீஸ் இண்டஸ்ட்ரியாக இருப்பீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் திறந்தனா இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கான அடித்தளத்தை போட்டுருவேன். நினைத்ததை, அதாவது ஒரே வாரத்தில் சொல்கிறதா இருந்தால் உங்களோட நீங்கள்லாம் சபத கியூவில் நிற்கிறீங்க, உங்கள் சபதத்தை ஜெயிக்க போகிறீங்க. வரிசையாக மேசராசிக்காரங்களாக நின்னா எல்லோரும் சபதம் போட்டு வந்தவங்கன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சபதம். அசோக் உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ. அந்த மாதிரி இந்த ஏழு நீ எப்படி எனக்கு இந்த மாதிரி பண்ணியோ நானும் உன் முன்னாடி இதே மாதிரி. வாழ்க்கையிலே நண்பர்களே, ஒவ்வொரு சபதமும் ஒவ்வொரு விஷயத்திற்கான திறவுகோல், ஒவ்வொரு வெற்றியும் அடுத்த வெற்றிக்கான நுழைவுச்சீட்டு. அந்த மாதிரி தான் 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது புதிய அதிர்ஷ்டங்கள் வருகிறது, புதிய கதவுகள் திறக்கின்றன. நமது மனதில் திறக்கின்ற கதவுகள் தான் முக்கிய நண்பர்களே. நம்ம மனதில் ஒரு புதிய கதவு திறக்குது அப்படின்னா லைஃப்பில் ஒரு படி மேலே வர போகிறீங்கன்னு அர்த்தம். லைஃப்பில் ஒரு கதவு மூடுது அப்படின்னா நம்ம என்ன ஆகுது, ஏதோ கிடைக்கிற லக்ஷ்மி நின்று போகுதுன்னு அர்த்தம். அதை அந்த குரு தான் முடிவு செய்கிறார். குரு உங்களுக்கு 4 கிரகங்களை பார்த்த இந்த நல்ல நேரத்தில் இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்க போகுது. டிசம்பர் மாதம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. பாதி பேர் health and fit, glow and என்ன சொல்லுவாங்க, க்ளோ அண்ட் க்ளோ ஆயிடுவீங்க, அழகாயிடுவீங்க. மேசராசிக்காரர்கள்லாம் பாருங்கள் சார், எண்ணங்கள் நல்லாயி கடும் உழைப்பு இருந்தால் கண்ணமெல்லாம் பண்ணு மாதிரி ஆகி தேசஸ் ஆயிடுவீங்க சார். நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப அழகான ஆட்கள் வேறு. அப்போ மேசராசிக்காரர்கள் கலக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். 48 நாள் உங்கள் பேர் வச்சு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து தருகிறோம். புக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.